யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இயங்குகின்ற தனியார் கல்வி நிலையங்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட தரம் 9 மற்றும் 9ற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளுக்கான கல்வி நடவடிக்கைகளை வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நிறுத்துவது தொடர்பாக அந்த கலந்துரையாடல் அமைந்திருந்தது. அந்த கலந்துரையாடலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள பிரதேச செயலாளர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களுடைய முகாமையாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துகின்ற ஆளணியினர் உட்பட அனைவரும் அழைக்கப்பட்டு அந்த கலந்துரையாடல் என்று மாவட்ட செயலகத்திலே மேற்கொள்ளப்பட்டது. அதிலே எடுக்கப்பட்ட தீர்மானமாக தரம் 9 மற்றும் 9ற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளிலே இருக்கின்ற தனியார் கல்வி நிலைய வகுப்புகளை வெள்ளிக்கிழமை பிற்பகலிலும் ஞாயிற்றுக்கிழமை முழுமையாகவும் இடைநிறுத்துவதென்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு ஒரு சில தனியார் கல்வி நிலைய இயக்குநர்கள் அதற்கு ஆட்சேபனையை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் அவர்களுக்கு இதற்கான காரணம் சரியான முறையிலே வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களுடைய இயக்குநர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அந்த செயற்பாட்டை மேற்கொள்வதாகவும் அது பெற்றோர் மத்தியிலே நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார்கள். தனியார் கல்வியுடைய இயக்குநர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலே மாலை நேரங்களிலே வகுப்புகளை வைப்பதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் ஏற்கனவே மாவட்ட செயலகத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தனியார் கல்வி நிலையங்களை வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் தரம் 9, 9க்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அதே வகுப்புகளிலே முழுமையாகவும் இடைநிறுத்தி மாணவர்களை இணைப்பாட விதான செயற்பாடுகள் மற்றும் ஆன்மீக ரீதியான செயற்பாடுகளிலும் அல்லது அவர்களுடைய ஒரு ஓய்வு நிலைக்காகவும் அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கான மேற்பார்வை நடவடிக்கைகளை பிரதேச செயலாளர்களை மேற்பார்வை செய்யுமாறும் அந்த வகையிலே இதற்கு தனியார் கல்வி நிலையங்களும் மற்றும் குழு வகுப்புகளை நடத்துபவர்கள் ஒத்துழைப்பை வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலையங்களுடைய நிர்வாகிகள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். நாங்களும் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதாவது இவ்வாறான ஓய்வு நாட்கள் கிடைக்கின்ற போது பெற்றோர்கள், ஒரு சில பெற்றோர்கள் அவர்களை அந்த பிள்ளைகளை குழு வகுப்புகளுக்கோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கோ அனுப்புவதாக கூட அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆகவே இது எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த இளம் பராயத்தினருக்கான ஒரு ஆரோக்கியமான முயற்சியாகவே முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே தனியார் கல்வி நிலையங்கள் இதற்கு ஒத்துழைப்பை வழங்குகின்ற நேரத்திலே பெற்றோர்களும் இதற்கான ஒத்துழைப்பை முழுமையாக வழங்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஒவ்வொரு பிரதேச செயலாளர்களும் தங்களுடைய பிரதேசத்திற்குட்பட்ட தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான அவதானிப்பினை மேற்கொண்டு ஜனவரி மாத இறுதிக்குள்ளே அந்த தனியார் கல்வி நிலையங்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல், அதாவது குழு வகுப்புகளை மேற்கொள்வோரையும் இணைத்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்குரிய பொருத்தமான பொறிமுறையினூடாக இதனை மேற்பார்வை செய்யுமாறு, அவர்களுடைய இருக்கின்ற உத்தியோகத்தர் மூலம் இதனை மேற்பார்வை செய்யுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்களிலே அடிப்படை வசதிகளற்ற நிலையிலே அந்த கல்வி நிலையங்கள் இயங்குவதாகவும் எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பிலும் தனியார் கல்வி நிலையங்களை அக்கறை செலுத்துமாறு எங்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தனியார் கல்வி நிலைய முன்றலிலே, அதாவது பிரதான வீதிகளை அண்டிய பகுதிகளிலே பல்வேறுபட்ட போக்குவரத்து நெருக்கடிகள் இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வழமையான போக்குவரத்துக்கு இடையூறு செய்வதாக தனியார் கல்வி நிலையங்கள் முடிவடைகின்ற நேரத்திலே பெற்றோர்கள் கூட்டமாக அந்த வீதியிலே நிற்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்திலே பாரிய இடர்பாடு இருப்பதாக முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதற்குரிய சரியான பொறிமுறையை நேர சூசி அடிப்படையிலே அதற்குரிய சரியான பொறிமுறையை தனியார் கல்வி நிலைய இயக்குநர்களை மேற்கொள்ளுமாறு எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அந்த அறிவுறுத்தல்களை சரியான முறையிலே பின்பற்றாத பட்சத்திலே போலீசார் மூலமாக அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் நினைக்கிறேன் தனியார் கல்வி நிலையங்கள் அதுக்குரிய சரியான பொறிமுறை ஒன்றை ஒரு மாத காலத்துக்குள்ளே தாங்கள் வகுத்துக் கொள்வார்கள் என்று நம்பிக்கை வெளியிடுகின்றோம். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை தனியார் கல்வி நிலையங்கள் ஆரம்பிக்கின்ற இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் இந்த கலந்துரையாடலை இந்த டிசம்பர் மாதத்திலே ஏற்பாடு செய்து நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய கால அவகாசத்துடன் அவர்கள் அந்த நேர சூழ்ச்சிகளை தயாரிப்பதற்குரிய பொருத்தமான கால அவகாசத்துடன் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கலந்து கொண்ட ஒரு சில தனியார் கல்வி நிலையங்கள் தாங்கள் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறியிருந்தார்கள். உண்மையிலே மூன்றாம் தவணை 2024ஆம் ஆண்டிற்குரிய மூன்றாம் தவணைக்குரிய கல்வி நடவடிக்கைகள் பாடசாலைகளிலே பூர்த்தி செய்யாத நிலைமையிலே தனியார் கல்வி நிலையங்கள் தங்களுடைய அடுத்த ஆண்டிற்கான ஆரம்பங்களை அல்லது கல்வியாண்டை ஆரம்பிக்கின்ற அந்த போட்டித்தன்மையான செயற்பாடுகளை நான் அதை தவிர்க்குமாறு அவர்களுக்கு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் பிள்ளைகள் முழுமையாக இந்த தங்களுடைய ஓய்வுகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லது பிள்ளைகளுடைய அந்த ஆரோக்கியமான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற பல பெற்றோருடைய நோக்கத்திற்காக இந்த தீர்மானம் எங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.